ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு சாப்பாடு ரெசிபி சீரீஸில் இன்னைக்கு மூன்றாம் நாள். இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்கிறது, 3 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதோட அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. ஸ்லோவாக குக் பண்ணும்போது இந்த குடமிளகால அந்த தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுவும் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ஆனால் வெந்தும் இருக்கும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குடமிளகாவும் வெந்த பிறகு 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடி காயில் நல்லா கோட் ஆகி தொக்கு மாதிரி வர வரையும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தான் வதக்கணும். இது ஸ்லோவாக குக் பண்ணும்போது தான் இந்த தொக்கோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. 5 நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வைங்க. நல்லா தொக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுருங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. 1/4 கிலோ கோஸை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக பெரட்டி விட்டுருங்க. கோஸ் வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டாலே போதும், நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தண்ணி தெளித்து நல்லா லைட்டாக கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் 7லேருந்து 8 நிமிஷம் வெந்தால் போதும். இடையில திறந்து லைட்டாக கிளறி விட்டுருங்க, ஏன்னா அடி பிடிக்காம இருக்கும். 8 நிமிஷம் ஆனதும் திறந்தீங்கன்னா கோஸ் நல்லா வெந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம சாதம் கடைசியாக தான் வடிக்க போகிறோம். ஏன்னா சூடாக சாதம் போட்டு அதில் இந்த தொக்கு போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றுனா அந்த நெய் வந்து சாதத்தோட சூட்லேயே நல்லா உருகி ஒரு வாசனை வரும் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த தொக்கோட சாப்பிடும் போது. இன்னைக்கு நம்ம சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம் கொஞ்சமாக காய வச்சு நம்ம தொக்கு போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ரெசிபிக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.